வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த திரைப்படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ஸ்டோரி மற்றும் இயக்கம் ஆர்கே செல்வமணி அவரோட ஸ்டோரி மற்றும் இயக்கத்தில், சாரி ஸ்க்ரீன் பிளே மற்றும் இயக்கம் ஆர்கே செல்வமணி அவரோட இயக்கத்தில், ஸ்டோரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ராவுத்தூர் இப்ராஹிமின் அவரோட கதையில், வசனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா லியாத் அலிகான் அவரோட வசனத்தில், இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா இசைஞானி இளையராஜா அவரோட இசையில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, நம்பியார், ராதாரவி, ஆனந்தராஜ், சிந்து மற்றும் பலர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி பொங்கலுக்கு வெளிவந்த புலன் விசாரணை அந்த படத்தை பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது நிமிடம் ஓடக்கூடிய படங்க. நூற்றம்பது நிமிஷம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் வச்சுங்களேன். ரெண்டரை மணி நேரம் படம் தான், நூற்றம்பது நிமிஷம், ரெண்டரை மணி ரெண்டரை மணி நேரம் படமாக வந்துச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டு நடந்த ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லரான படம், ஒரு க்ரைம் த்ரில்லர் படம். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ரியல் இன்சிடென்ட் இன்சிடெண்டான ஒரு ஆளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணியும் இந்த படத்தை வந்து பார்த்து எடுத்துப்பாங்க. அதாவது இந்த ஆட்டோ சங்கர் அப்படிங்கிற கேஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வச்சு வந்து பார்த்துக்கிட்டு படத்தை எடுத்துருப்பாங்க. ஆட்டோ சங்கர்னால் யாருன்னு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் உறுப்பு திருட்டு, ஆர்கன்ஸ் திருட்டு, அதை மையப்படுத்தி வந்து பார்த்துக்கிட்டுனா எடுத்த படம் இந்த படம். யாக யாகத் அலிகான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கதை எழுதிட்டு அப்படி அவரோட கதை வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாவது இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்க வந்து பார்த்தா காணாமல் போகிறாங்க. காணாமல் போகிற பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆனாங்க ஏதானாங்க, அந்த பொண்ணுங்களை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொலை பண்ணி செவுத்தோட செவுராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பூசி மொழிடுவாங்க. செவுத்துல வந்து பார்த்து நிற்க வச்சு பூசி மொழிடுவாங்க. இந்த பொண்ணுங்களாம் வந்து பார்த்தா என்ன ஆனாங்க அதை கண்டுபிடிக்க போகும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராதாரவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி. அதை கண்டுபிடிக்க போகிற நம்ம கேப்டனாக விஜய் கேப்டன் விஜயகாந்த் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி கண்டுபிடிச்சா அப்படி அந்த கதைக்கு இந்த பொண்ணுங்களை கொல்றது யார், இந்த பொண்ணுங்களை ஏன் கொல்றாங்க, இந்த பொண்ணுங்களை கொல்றதுக்கான மெயின் மோட்டிவ் என்ன, இந்த பொண்ணுங்களை கொல்லும்போது யார் வந்து பார்த்து இதுக்கு பின்பலமாக இருக்காங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை வச்சு இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. அதான் அந்த படத்தை மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த படத்தில் பார்த்தா அந்த ஆட்டோ சங்கர் அப்படிங்கிற கேரக்டருக்கு கேரக்டரை ஏற்றுக்கிட்டு நம்ம ஆனந்த்ராஜ் சார் நடிச்சிருப்பா. அப்படி ஆனந்த்ராஜ் சார் தான் வந்து பார்த்தா அவங்கள கொலை பண்ணுறாரு வைக்கிறாருன்னு பிடிக்க போகும்போது அவர் கொலை பண்ணி வைக்க மாட்டா. அப்படி அவருக்கு மேலே வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய வாள், ஒரு மிகப்பெரிய முதல்ல வந்து பார்த்தா இருக்கும். அந்த முதல்ல யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக மும்பை போகும்போது தான் அந்த ஆள் யார், ஏன் கொலை பண்ணுறான் வைக்கிறான்னு கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராதாரவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி நடிச்சிருப்பா அப்படி. அவர் இந்த படத்தில் வர டைலாக்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் திரைக்கதை புல புது புதுமையான ஒரு கதையாக இருந்தாலும் படத்தோட டைலாக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். நம்ம ராதாரவி வந்து பார்த்தோன்னா ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி, மக்களெல்லாம் தீபாவளிலாம் வேட்டி வெடிக்கிறாங்க, எலெக்ஷன்னா ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்கிற டைலாக்கெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அது நச்சுன்னு டைலாக் இருக்கும். அதே மாதிரி நக்கல் நையாண்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஒன்றுக்கு ஒன்று பார்த்தா முடிச்சு போகிற விதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தன் அவரை பார்த்து பார்த்துட்டு வரும்போது பார்த்தா முட்டி போட்டுக்கிட்டே நடந்து வரும். அப்படி முட்டி போட்டுக்கிட்டே நடந்து வரும்போது அவர் சொல்கிற டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் கால் வந்து பார்த்தா கரை படைஞ்சிடக்கூடாதுல்ல, ஏற்கனவே நம்ம ஆட்சி வந்து பார்த்தா நிறைய கரை படைஞ்சிருக்குது, அதை வந்து பார்த்துக்கிட்டா நம்ம வந்து பார்த்தா கரைப்படியாக பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிற சீன்லாம் டைலாக்லாம் பார்த்துக்கிட்டா எப்படிரா இப்போலாம் யோசிச்சு யோசிச்சிருக்காங்க, அப்பயே வந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க அப்படின்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு நாயை வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சிருப்போம் அப்படி. அந்த நாய் தான் வந்து பார்த்துக்கிட்டு இந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், அதாவது இன்னொரு ஹீரோ, வாய் பேசாத ஹீரோன்னு சொன்னாலும் அந்த நாயை வந்து பார்த்தா சொல்லலாம். அந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் நிறைய படம் நடிச்சிருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த படத்தை நாயை நடிக்க வச்ச சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ வர பட படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா விலங்குகள் அனிமல் துன்பத்தை படவில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் அந்த நாயை வந்து பார்த்து துன்பத்தை எடுத்திருப்பாங்க. அது ஒரு சீன் வரும், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த ஆனந்தராஜா வந்து பார்த்துக்கிட்டோன்னா விசாரிக்க போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இது வரும். அங்கே வந்து பார்த்தா நம்ம கேப்டனோட நையாண்டித்தனம் வந்து பார்த்தா வெளிப்படுத்திருக்கும். அங்கே ரெண்டு பேர்த்து வந்து பார்த்தா கேட்ப கே கேட்கும்போது அவன் இருக்கான்னு கேட்கும்போது இல்லைங்க வெளியே போயிருக்காரு, வெளியே போயிருக்கார், வெளியே போயிருக்கா, எப்போ வெளியே போனார்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பதில் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கேட்டுட்டு அவன் வந்தானா விசாரிச்சுன்னு சொல்லு கேட்டேன்னு சொல்லிட்டு கேப்டன் விஜயகாந்த் பார்த்தா கேட்டுட்டு போகும்போது உள்ளே போய் கேட்டுருவான், அவன் இப்போ தான் போயிருக்கா அப்படி வரதுக்கு சாயந்தரம் ஆயிருன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஆனந்தா சொல்லுவா. அப்படி சொன்ன உடனே பார்த்தா சரி விஜயகாந்த் வந்து பார்த்தா நான் ஏன்டியா அந்த பார்த்து சாயந்தரம் ஆகும், சரி ஓகே அப்படி சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டு கார் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த காரை நேராக கொண்டு வந்து அந்த பில்டிங்கில் மோதி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எலும்புக்கூடு வரும். அப்புறம் அந்த பில்டிங்கவே மொத்தமாக தரமட்டமாக்கும்போது ஏகப்பட்ட எலும்புக்கூடு வரும்போது இந்த கொலையெல்லாம் யார் பண்ணுறாங்க, இந்த கொலையெல்லாம் யார் பண்ணுறது, இதை எதுக்காண்டி பண்ணுறாங்க, இதை பண்ணும்போது ஏன் பண்ணுறாங்க, யார் பண்ணுறாங்க, எதுக்காண்டி பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த கொலையை போன மோட்டிவேஷன் என்ன அப்படின்ட்டு கண்டுபிடிக்கும் போது அங்கேருந்து பார்த்தா ஒரு ட்விஸ்ட் வரும். இந்த ட்விஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டா எதிர்பார்க்காத ஒன்று. இந்த கொலை வந்து பார்த்துக்கிட்டா இங்கேருந்து மும்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. மும்பையில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ஒரு ஆளை வந்து பார்த்துக்கிட்டா கண்டுபிடிக்க போகணும் அப்படின்ட்டு அதை இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஆள் வரணும். அந்த ஆள் வந்து பார்த்துக்கிட்டா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். அதில் அந்த படத்தில் வந்து நம்பியார் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் நடிச்சிருப்பா அப்படி, ஒரு ஐஜி நடிச்சிருப்பா அப்படி. அப்போ அவர் வந்து பார்த்துக்கிட்டா சொல்கிற சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கானஸ்டாஜ் அப்படிங்கிற ஒரு போலீஸ் தான் வரணும், அவர் தான் வந்து பார்த்தா கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் விஜயகாந்த் சொன்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் பார்த்துக்கிட்டா போடுற இது வந்து பார்த்துக்கிட்டா நான் ஏன் பாணிக்கே விசாரிப்பேன், என்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் ஏன் பாணியை விசாரிப்பேன், என் போக்கில் தான் விசாரிப்பேன், எனக்கு எந்த விதமான தங்கு தடை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி ஒரு டைலாக் விடுவா. அப்படி அந்த சரின்ட்டு நீ என்னமோ பண்ணு, உன் விஷயத்துக்கு பண்ணு, எனக்கு அந்த கேஸை முடித்தா போதுன்ட்டு நம்ம நம்பியார் சொல்லிட்டு கிளம்பிடுவா. அப்படி அந்த லீடை பிடிச்சி மும்பைக்கு போகும்போது மும்பையில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டைலாக், ஒரு டாக்டர் வந்து பார்த்தா நடிச்சிருப்பா. அப்படி அந்த டாக்டர் வந்து பார்த்துக்கிட்டுனா அவர் தான் வந்து பார்த்தா அந்த உடல் உறுப்பை திருடி வைக்கிறது, அந்த டாக்டரை வந்து பார்த்துக்கிட்டுனா இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த கான்ராஜ் கொலை பண்ணிக்க மாட்டான் அப்படின்ட்டு, ஏன் கொலை பண்ணுறான் அப்படின்ட்டு இது ஒரு பெரிய ஆளை வச்சு கண்டுபிடிப்பா. அப்படி அதான் ஏன் பண்ணுவான், ஏன் இப்போ இதுக்காண்டி பண்ணுறான் அப்படின்ட்டு உள்ளே போகும்போது தான் வந்து பார்த்துக்கிட்டா அந்த ஒரு கனெக்ட் வச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த கனெக்டே வந்து பார்த்துக்கிட்டுனா வேறு மாதிரி இருக்கும். அங்கே போகிறப்ப தான் வந்து பார்த்துக்கிட்டுனா நம்ம சுப்ரீம் சார் சரத்குமாரை பற்றி அறிமுகப்படுத்துவாங்க. அவரோட இன்ட்ரடக்ஷனே வந்து பார்த்துக்கிட்டுனா அவரோட பாடி பில்டிங்கே வந்து பார்த்துக்கிட்டா பாடி பில்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவரோட உடம்பு மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்துக்கிட்டுனா அற்புதமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி அன்றைக்கி பார்த்த மாதிரியே தான் அந்த படத்தில் இருந்த மாதிரி இன்றைக்கி மெயின்டைன் பண்ணியிருக்க உடம்ப. அவருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் வந்து பார்த்தா ஒரு நேருக்கு நேராக ஒரு சண்டை சீன் வரும். அது கிளைமேக்ஸில் வர சீன் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். அந்த டைல் அந்த படத்தை வந்து பார்த்தா அந்த நாய் நிறைய யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாயை வந்து பார்த்துக்கிட்டுனா அதை கண்டுபிடிக்க போகும்போது வந்து பார்த்துக்கிட்டுனா நாயை வந்து பார்த்துக்கிட்டுனா அந்த ஜிம்மில் இருக்க அந்த ஒரு பெரிய இதை வச்சு வந்து பார்த்தா அந்த நாயை கொல்ற சீன் வந்து பார்த்துக்கிட்டுனா அது எப்படி ராவாக எடுத்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சீனில் ஏகப்பட்ட படங்கள். இந்த படத்தில் பார்த்தா நிறைய சீன் வந்து பார்த்துக்கிட்டுனா நமக்கு பிளட்டெல்லாம் தெறிக்கிற மாதிரி ராவா நம்ம நேரில் பார்த்தா எந்த மாதிரி இருக்குமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நேராக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அது எடுத்துகிட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் என்னடா அது இப்படிலாம் எடுக்காங்களே வைக்கிறாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். ஏன்னா அப்போ வந்து பார்த்துக்கிட்டா இந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது. அனிமல்ஸ் விலங்குகள்னால நம்மளாம் வந்து பார்த்தா அந்தளவுக்கு எதுவும் பண்ணல நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தா அந்த படத்தை ரொம்ப ரொம்ப ராவாக எடுத்திருப்பாங்க. அப்புறம் அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரூபினியோட இன்ட்ரடக்ஷன் வரும் இன்ட்ரடக்ஷன் வரும். அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன கேரக்டராக ரோப கேப்டனுக்கு அவங்க தான் ஜோடி அப்படின்ட்டு ஒரு சின்ன கேரக்டராக வந்து போயினாலும் அவங்களோட பெரிய பாட்டெலாம் கிடையாது. ரூபினிக்கும் விஜயகாந்துக்கும் ரொமான்ஸ் கிமான்ஸு டூயட் சாங் எதுவுமே கிடையாது. அதாவது படம் ஆரம்பித்த ஏழாவது நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் சாங் வரும். அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு சாங் வரும். இந்த படத்தில் பெரிய பாட்டெலாம் இல்லை. ஆனால் பின்னணி இசையில் நம்ம இளையராஜா சொல்லவா வேணும், மிரட்டி எடுப்பா. அப்படி பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி அந்த நாயை கொல்ற சீனு ஐயோ அது சொல்ல முடியல. சொல்லும் போதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி எடுத்தாங்கன்னே தெரில. அப்புறம் இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிக் பாக்ஸிங் மையப்படுத்தி எடுத்திருப்பாங்க. விஜயகாந்த் நம்ம சரத்குமார் பார்த்தா அந்த பேர் பாடி காட்டிக்கிட்டு சிக்ஸ் பேக் காட்டிக்கிட்டு, எப்போ சிக்ஸ் பேக்குங்கெல்லாம் கிடையாது இருந்தாலும் வந்து பார்த்தா சிக்ஸ் பேக்கை காட்டிக்கிட்டு பேர் பாடியை காட்டிக்கிட்டு ஒரு சண்டை போகிற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா எப்படி எடுத்தாங்க அப்படின்னே தெரியல.
அதான் சொல்கிறேன்ல. அதே மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தா உதவி உதவுறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டரை வந்து பார்த்துக்கிட்டா ஒரு விசாரிப்பார்னு சொன்னல, அந்த விசாரிக்கிற சீனில் வந்து பார்த்துக்கிட்டா ஹெல்ப் பண்ணுறதா ரூபினி. ரூபினி ஹெல்ப் பண்ணாலும் அவங்களுக்கு கொண்டு ஒரு இதாகி போயிடும். அப்புறம் அவங்களோட த ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பொண்ணை கடத்தி வச்சுட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தால் இவன் வந்து பார்த்தா சென்டிமெண்ட் வாங்கிடுவான் அப்படின்னு அந்த பொண்ணை கடத்திட்டு வந்து நான் உன் பொண்ணு என் இடத்துல இருக்கான்னு சொல்லும்போது ஒரு இது என்னன்னா, அந்த பொண்ணு கடத்திட்டு வந்து இங்கே வச்சுக்கும் போது கிளைமேக்ஸ் ஃபைட்டு வரும்போது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணி வயசுக்கு வந்துடும். அப்போ விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சீன் வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு இப்படி வரணுமா, இப்படி அமையணுமா அப்படின்ட்டு அவர் யோசிக்கிற இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா நடிப்புலேயே வந்து பார்த்தா மிரட்டி பண்ண கேப்டன் விஜயகாந்த் சார் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை யதார்த்தமாக காட்டியிருப்பா. அப்படி அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சண்டை போட்டுட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க வைக்கிறேன்னு சொன்னாலும் இந்த படத்தில் இருக்கிற டைலாக் எல்லாமே ஒரு டைலாக் ரெண்டு டைலாக்கில் படத்தில் இருக்கிற எல்லா டைலாக்குமே வந்து பார்த்தோன்னா எனக்கு இந்த டைலாக்கான படத்தை மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம் தோணும். ஏன்னா ஒரு டைலாக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் சொல்கிற நேர்மையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு சொல்கிற டைலாக் அது எதை கூட மையப்படுத்துங்கிறது அப்போ இருந்தவங்களுக்கு புரியும். ஏன்னா அப்போ நடந்த ஆட்சி யார், அப்போ நடந்தது என்ன ஏதுங்கிறது நான் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை. அது எதை மீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மீன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நிறைய கேப்டன் படம் நடித்தாலும் இந்த மாதிரி ஒரு கேப்டன் விஜயகாந்த் சார் விசாரிக்கிற விசாரணையே வந்து பார்த்துக்கிட்டோம் வேறு மாதிரி இருக்கும். விசாரணை பிடிக்கும், எனக்கு மிஸ்டர் பிடிக்கும் அப்படிங்கிறவ மறக்காமல் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் அதிகமாக பாட்டு இல்லைனாலும் ரெண்டு மூணு படத்தாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதிகமாக தொய்வு இல்லாமல் கொண்டு போனதுக்கு திரைக்கதையும் இயக்கமும் தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். டைலாக்லாம் ஒவ்வொன்று நச்சு நச்சுன்னு இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லாவன் ராஜா சாருக்கு மேட்ரி அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த படத்தை பற்றி. உங்களுக்கு அந்த படத்தை பற்றி பேசணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பேசுவோம். இதே மாதிரி பழைய படங்களும் உங்களுக்கு ஏதாச்சும் படத்தை பார்த்து பேசணும்னு சொல்லுங்கள், மறக்காமல் கண்டிப்பாக பேசுவோம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியிலையோ அல்லது நான் பார்த்த படங்கள் நிகழ்ச்சியிலையோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.